சிறப்பாக செயல்படும் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதை அரசியல் சிபாரிசு இன்றி தகுதியானவர்களுக்கு வழங்க வேண்டும் என தலைமை ஆசிரியர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இந்த விருது ஆண்டுதோறும் 100 தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் என 2022ஆம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி 2023-24 கல்வியாண்டில் அரசு தொடக்க, நடு, உயர், மேல்நிலை பள்ளிகளைச் சேர்ந்த 100 பேருக்கு விருது வழங்கப்பட்டது. உடன் பள்ளி மேம்பாட்டிற்கு 10 லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. அப்போது அரசியல் அதிகாரிகள் சிபாரிசு அடிப்படையில் பலர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்நிலையில் 2024-25 கல்வியாண்டிற்கான விருது தேர்வு பணி தற்போது துவங்கியுள்ளது. இதற்காக மாவட்டம் வாரியாக சிஇஓக்கள் தலைமையில் 5 பேர் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்குழுக்கள் சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு நடத்தி தேர்வு செய்யவும் அதற்கான மதிப்பீட்டு அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு எழுந்த சிபாரிசு சர்ச்சையின்றி தகுதி அடிப்படையில் இந்த ஆண்டு விருதுக்கு தேர்வு செய்ய வேண்டும் என்று தலைமை ஆசிரியர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். மதுரையில் பல கோடி ரூபாய் சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்டு வீடு புகுந்து தொழிலதிபரை கடத்திய வழக்கில் 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்னும் அந்த தொழிலதிபர் மீட்கப்படாத நிலையில் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோட்டைக்காடு கிராமத்தில் பட்டா மாற்றம் செய்ய 8000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். நீர்ப்பாசனத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு செய்யாமல் முடக்கி வைத்து தமிழக அரசு ஏமாற்றுகிறது என்று தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian தெரிவித்துள்ளார். வெளிமாநிலங்களுக்கு கனிம வளம் கடத்துவதற்கு ஆதரவாக லாரிகளை தடை செய்யக்கூடாது என கன்னியாகுமரி ஆட்சியர் அழகு மீனா போலீஸ் அதிகாரிக்கு கடிதம் அளித்துள்ளதாக வெளியான தகவல் அதிர்ச்சியளிப்பதாகவும் இது குறித்து முதலமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும். கட்டுமான பணிகள் தடையின்றி மேற்கொள்ள மணல் விற்பனையை மாநில அரசு விலை நிர்ணயம் செய்து விற்க வேண்டும். சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட நீர்மூழ்கி மண் அள்ளும் இயந்திரங்களை கொண்டு வைகை அணையை தூர்வார வேண்டும். வைகை, தாமிரபரணி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட நீர்ப்பாசன திட்ட பராமரிப்புக்கு 4 ஆண்டு காலமாக தமிழக அரசு நிதி ஒதுக்கவில்லை. நெடுஞ்சாலைத்துறைக்கு கொடுக்கும் முன்னுரிமையை இத்துறைக்கு கொடுக்கவில்லை. மொத்தத்தில் நீர்ப்பாசனத்துறையை முடக்கிவிட்டதால் திட்டங்கள் கிடப்பில் கிடக்கிறது என்றும் PR Pandian கூறியுள்ளார். கோவையில் தனியார் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவி 4வது மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அமைச்சர் பொன்முடிக்கு சேரும் பெருமையெல்லாம் முதலமைச்சர் மு.க. stalin ஐயும் சேரும் என்று தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் கூறியுள்ளார். பழனிசாமி தலைமையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது. கூட்டணியில் யாருக்கு எதை தர வேண்டும் என கூட்டணிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள அதிமுகவை சார்ந்தது. annamalai மேலும் பல்வேறு பொறுப்புகளுக்கு செல்ல இருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து இருப்பதை சகிக்க முடியாத திமுகவை சார்ந்தவர்கள் விஷமத்தனமான பொய் பிரச்சாரங்களை பரப்பி வருகின்றனர். பெண்கள் அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்திற்கு செருப்பு போட்டு உருவப்படத்தை அடித்துள்ளனர். உயிரில்லாத படத்தை அடிப்பதில் பிரயோஜனமில்லை. தமிழக பெண்கள் அமைச்சர் பொன்முடி மீது கோபத்தோடு இருக்கின்றனர். பொன்முடிக்கு சேரும் பெருமையெல்லாம் முதல்வர் stalin ஐயும் சேரும். வெறும் பொன்முடியை மட்டும் வெளியேற்றக்கூடாது. ஒட்டுமொத்த திமுக மந்திரி சபையையும் தூக்கி எறிய வேண்டும். திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படுவதற்கு பொன்முடி மாதிரியான ஆட்களே போதும் என்றும் ராமலிங்கம் பேசியுள்ளார். நீதித்துறையை அவமதிக்கும் வகையில் பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் சீமான் பேசிய வீடியோ ஆதாரங்களை பார்த்துவிட்டு உத்தரவு பிறப்பிப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2024ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி பேட்டி ஒன்று கொடுத்தார். அந்த பேட்டியில் நீதித்துறையை அவமதிக்கும் வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாக விமர்சிக்கும் வகையிலும் உள்ளதாக கூறி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் தமிழக டிஜிபிக்கு புகார் அளித்திருந்தார். அந்த புகார் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கை சென்னை எழும்பூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்ய கோரி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க மறுத்து எழும்பூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் நீதித்துறை குறித்து சீமான் கண்ணிய குறைவாக பேசியதாக தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி சீமான் பேசியதில் எந்த சம்பவம் மட்டும்தான் அவமதிக்கும் விதமாக உள்ளதா? சீமானின் பேச்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வழக்கு தொடர்ந்தால் இதுவரை நூற்றுக்கணக்கான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட வேண்டியிருக்குமே என கேள்வி எழுப்பினர். பின்னர் நீதித்துறையை சீமான் அவமதித்ததாக தாக்கல் செய்யப்பட்ட வீடியோ ஆதாரங்களை பார்த்துவிட்டு வழக்கில் உத்தரவு பிறப்பிப்பதாக கூறி வழக்கை தள்ளி வைத்துள்ளார். குவாரி, கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர் சங்கத்தினரின் வேலை நிறுத்த போராட்டத்தால் கட்டுமான தொழில் ஸ்தம்பிப்பதுடன் பொருட்களின் விலையும் உயரும் அபாயம் உள்ளது. கனிம வளத்துறையின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய நடைமுறையை தமிழக அரசு திரும்பப் பெற குவாரி உரிமையாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். கல்குவாரி, கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர் சங்கத்தினரின் வேலை நிறுத்த போராட்டத்தால் கட்டுமான தொழில் ஸ்தம்பிப்பதுடன் பொருட்களின் விலையும் உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.